ஒரு புடி.
எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் சொல்லதுக்கு ஆள் இல்ல. சிக்கன்ல பிக்கிறேன். மேக் நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம் நம்புறோம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சா எத்தனை மணி? ஒரு ஒன்பதா இருக்கும். நம்ம கடலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கணும்? நண்டு பிடிக்க வந்திருக்கோம், சிக்கன் பொரிக்க வந்திருக்கோம். அந்த விழாக தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, எப்படி என்ஜாய் பண்றோம்னு நீங்க பாருங்க. வாங்க போங்க.
விரவு வந்துட்டு நான் விரவு ஆள் பறிக்கிட்டு வந்திருக்கான்.
உங்க வேலை இங்க நாங்க விராடு
ஓப்பன் பண்ணணுமா? ஓப்பன் பண்றீங்களா நீங்க?
ராஜுக்கு இருந்தா ஃபன் பண்ணிட்டு கிடப்பானே.
தனியாக ஓபன் பண்ணல.
தண்ணி can open பண்ணிட்டான் நம்ம யூடியூபர்.
போதும் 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 போதும்.
இப்போ கழுவி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். பாக்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு சாப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சாப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு சாப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு வந்து வாய் வந்து கொளரும், ஆ பாத்துக்கிடுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வந்து பிரிச்சு அப்படி வந்து இதில் தட்டிடலாம். இப்போ வந்து ஜிஞ்சரும் ஹார்லிக்கும்,
இல்ல ஹார்லிக் ஜிஞ்சர்.
ஆ ஹார்லிக்கும் ஜிஞ்சரும்
இல்ல ஜிஞ்சர் ஹார்லிக்.
பார்த்தீங்களா? இப்படி வந்து நம்ம டீம் பசங்க வந்து செமையா வந்து ஓட்டான்.
காஷ்மீர்
காஷ்மீர் வத்தல், பெப்பர்,
வந்து
தயிர். ஆல்ரெடி நம்ம பெப்பர் போட்டாச்சு. நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா கிண்டு கிண்டு கிண்டாதீங்க, நல்லா கலக்குங்க. கலக்கலாம் செய்யணும். நல்லா குழப்பி வந்து அதை வந்து நான் நல்லா கோழிக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. செம்மை. அது வந்து அது எப்படி சொல்றதுக்கு எனக்கு வார்த்தை தெரியல. அது நீ சொல்லு, அது எப்படி மசாஜ் பண்ணணும்? எல்லாத்துக்கும் படம் மாதிரி மசாஜ் பண்ணணும். அதனா எல்லாம் இதுக்கும் பட்டாதானே டேஸ்டா இருக்கும். தலையாட்டத்தை பேசாம்.
ஆமால
அப்படி எனக்கே இங்க இருந்து பக்கம் நல்லா எச்சு ஊறுது. உங்களுக்கு எச்சு ஊறுமான்னு தெரியல.
வேணுமா உங்களுக்கு சாப்பிடுதுல?
எடுத்துட்டு வந்திருக்கா நம்ம டீம்ல ஒரு ஆளு.
பத்து லிட்டர்
ஆ பட்லு பட்லு ஆ பட்லு பட்லு ஆ ஆஹா ஆஹா.
வீடியோ போடலான்னா எதுக்கு வீடியோ எடுக்க?
மூடி வச்சிருவோம். சிக்கன் வந்து நல்லா ஊறினாதான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும்.
நூறு
மூடி மூடி வச்சிருவோம். நம்ம வந்து இப்ப கடல்ல ஃபன் பண்ண போறோம்.
எட்டாயிரத்தி
மீன் பிடிச்சிட்டு இருக்கோங்க.
என்னாச்சு?
மாறி.
கூட கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன் மக்களே,
மக்களையா
மக்களே சாப்பிட்டியா
ஓபன் பண்ணு,
ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லணும்.
மக்களே?
ஓபன் ஓபன் பண்ணு.
மக்களே
சாப்பிட்டு அப்படி பொறிக்கும்.
நல்ல இது.
ஆத்துல எடுத்து போடல,
எடுத்து போடல, வீடியோ ஆஃப் பண்ணிட்டு
நான் போகணும்னு நினைச்சேன்.
இந்த பக்கத்துல எடுத்து வச்சு போடுவியா? மொத்தமா கீழே விழாம
இன்னைக்கு கிண்டி விட்டுறோம்.
எடுத்து போடு. நின்றும்ல. போதுமா? நிக்க கொம்பு தண்ணி குடிக்கிறது.
சொம்பு டேஸ்ட் பாருங்க,
பாரு
அதுக்கு ரிவ்யூ சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
உப்பு கரெக்டா இருக்கும் இல்லையோ?
சிக்கன் எல்லாம் எடுத்துடலாம்.
ரொம்ப குறையாப்பட்டிருக்கீல,
உப்பு குறவா இருக்கா?
சரியா கூட இருக்கு.
உப்பு கூடுதலா? நான் கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் உப்பு இருக்கு.
உன்னை பெத்து சோடு போட்டதுக்கு இதெல்லாம் தேவைதான்.
தேவைதான்.
செமையா வந்திருக்குது. டேஸ்ட் பார்த்து சொல்றேன், ஜம்முன்னு இருக்கும்.
அப்படி லெமன் கிடைக்குமல?
சிக்கன் பிக்கிறேன்.
செம்மையா இருக்கு. யூடியூப் பார்த்துங்க.
இன்னைக்கு ஒரு பிடி.
எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் சொல்லதுக்கு ஆள் இல்ல.
உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.